தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே நானே நன்னா. மதுரைக்கு போற
மதுரைக்கு போற.
Line, line, line. Line, judges. டக், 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 டக். Line.
ஆடுங்க, யார வேண்டாம்னு சொல்றாங்க. ஆறா போய்.
Line. Line, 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 line. கொஞ்சம் லைன் கட் பண்ணு.
ஆடத்தான் சொல்றேன்.
செய்யா நன்னானே நன்னா நன்னானே நன்னா நன்னானே நானே நன்னா. நன்னானே நானே நானே ஓ அர்ஜுனா, உண்மையாக நடந்து கொள்ளடா.
நானே நானே நானே.
ஓ அர்ஜுனா, உண்மையாக நடந்து கொள்ளடா.
நானே நானே.
ஓ
நானே
அல்லி ராணியே காலை கும்பிட்டேன்.
நானே.
ஓ அர்ஜுனா, உண்மையாக நடந்து கொள்ளடா.
உண்மையாக நடந்து கொள்ளடா.
லைன், லைன்.
இந்த பின்னாடி பொடியானல் கொஞ்சம் லைன் கட் பண்ணுங்க பிரதீப். போங்க, அது உட்காந்துட்டு வந்தா லைன் கரெக்டாக இருக்காது. டக் டக்குன்னு பொடியானு அவங்களுக்கு தெரியாது. இந்த பவளக்கொடி கும்மி கலை என்பது பல காலங்கள் தொட்டு நமது இந்திய பெருங்கண்டத்திலே ஒரு மாபெரும் காவியமாக மகாபாரதத்திலே ஒரு அற்புதமான ஒரு சின்ன கதைக்குள் கதை என்று சொல்வது போல ஒரு அற்புதமான ஒரு கதை. அந்த கதை எப்படி என்றால், பாண்டவர் குலத்திலே பிறந்து வளர்ந்து அர்ஜுன், பஞ்ச பாண்டவர்களிலே அர்ஜுனன், வில் விஜயன் அர்ஜுனாகப்பட்டவர் அற்புதமாக வாழ்ந்து கொண்டிருந்த நாளிலே அல்லி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணாளை திருமணம் செய்து இல்லற வாழ்விலே இனிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த தருணத்திலே அவர்கள் இருவருக்கும் இந்த
செஞ்சேரிப்புத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஊராட்சி சார்பாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சிவகுமார் அவர்கள் ஆசிரியர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். செஞ்சேரிப்புத்தூர் ஊராட்சியினுடைய சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் SKD திரு பழனிசாமி அவர்கள் சக்தி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுடைய துணை ஆசிரியர் வேணி அவர்கள்.
இணை ஆசிரியர் கிடையாது. இணை ஆசிரியர்.
ஊராட்சி மன்ற உறுப்பினர் ரம்யா அவர்கள் வேணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அதை தொடர்ந்து தண்ணி வேணா குடிச்சிட்டு அப்படியே கடி உங்களை தேடி வரும், உங்களை தேடி வரும் கொஞ்சம். ஏய் தங்கம், ஆறு ஒரு ஆள் எந்திரிங்க மேல. ஆயுஷ் பசங்க. ஆயுஷ் உங்களை எந்திரிச்சு வரைக்கும் முடி கொடுக்கல மேடம். அந்த அல்லியை மணந்து அற்புதமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே இவர்கள் இருவரும் இணைந்து இல்லற வாழ்க்கை நடத்துவதன் காரணமாக அற்புதமான ஒரு ஆண்மகன் பிறக்கின்றான். அந்த ஆண்மகனை வளர்ந்து வரும் பருவத்திலே பாலர்களோடு விளையாடி கொண்டிருக்கின்றான். அந்த தருணத்திலே தேரோட்டம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய பாலகர்கள் ஒன்றாக விளையாடி கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒருவருக்கொருவர் தன் தேரை ஓட்டுகின்ற நேரத்திலே உடைத்து விடுகிறார்கள். புலேந்திரன் அல்லியோட மைந்தனான புலேந்திரனுடைய தேரை உடைத்து விடுகிறார்கள். அப்பொழுது என் தேரை ஏன் உடைத்தாய் என்று கேட்கின்ற புலேந்திரனுக்கு, நீ ஓட்டியது என்ன மிகப்பெரிய பவள ரதமா என்று கேட்கக்கூடிய பாலகர்கள் கேட்கிறார்கள். அப்படி பெரிய பவளம் என்றால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய பொருள் என்றும் அந்த பவளமே வேண்டும் என்றும், சும்மா நம்ம குழந்தைகளே ஓட்டுல பக்கத்து வீட்டுல ஒரு பொம்மை வாங்கினா விடுறதில்லை. அப்போ ஒரு மகாராணியினுடைய மைந்தன் கொள்வானா தாய் தன் தாயிடத்திலே வந்து அந்த பவள ரதத்திலே எனக்கு பவளத்திலே தேர் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கின்றார். முறையிட்டு அழுகின்றார். அப்படி அழுது உண்ணாமல் உறங்காமல் அப்படியே படுத்த படுக்கையாக இருக்கின்றான். அந்த தருணத்திலே அர்ஜுன மகாராஜாவை தவிர வேறு யாரு சென்றாலும் அந்த பவளக்காட்டுக்குள் சென்று பவள ரதத்தை எடுக்க முடியாது என்கின்ற காரணத்திற்காக அர்ஜுன மகாராஜாவை அழைக்கிறார்கள். அர்ஜுனன் 5-6 வருடமாக பாலகனை பெற்றதிலிருந்து அல்லியிடத்திலே சேரவில்லை. தான் சுபத்திரையினுடைய மாடத்திலே உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த தர்மத்தை மீட்டு அழைத்து செல்ல வேண்டும் என்று தர்ம பூபதி ஓலை எழுதுகிறார். தர்மருக்கு சனி நோய் வந்தது என்று சொல்லி தர்மருக்கு பாக்கு சாப்பிட்டு இளைப்பாரி பாக்கு சுட்டு ஏறியதால் உடனடியாக அர்ஜுனன் எங்கிருந்தாலும் வர வேண்டும் என்று பறைசாட்டுகிறார். அந்த பறைசாட்டுகின்ற சத்தத்தை கேட்டு சுபத்திரையினுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு வேகமாக தர்மபூதியை பார்க்க வருகிறார்கள். அப்படி தர்மபூதியை பார்க்கின்ற நேரத்திலே தர்மபூதி சொல்கிறார், உன்னுடைய மகனுக்கு பவளரதம் வேணும் என்று அடம்பிடித்துக் கொண்டு படுத்த படுக்கையாக இருக்கின்றார் என்று சொல்கின்ற காரணத்தினால் பவளரதம் எடுப்பதற்காக தான் தனியாக அல்லியிடம் போய் சேர முடியாது என்று சொல்லி துணைக்காக தன் மாமா கிருஷ்ண பரமாத்மாவை துணைக்கு அழைத்து கிருஷ்ண பரமாத்மாவுடன் செல்கின்றார். சென்று அந்த அல்லியிடத்திலே சேர்ந்து தன் பாலகனுக்காக பவளம் எடுப்பதற்கு பவளக்காடு தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். எல்லா